ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதில் நம்ம இன்னைக்கு தேர்ட் கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. சரிங்களா? ஸோ நம்ம இன்னைக்கான 10 கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். அதுக்குள்ள நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நம்ம டெய்லி வந்து பார்த்தோன்னா லைவ் டெஸ்ட் போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? அந்த லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விடியற்காலை 5 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் லைவ் டெஸ்ட் போயிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் 9:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் வந்து லைவ் டெஸ்ட் போயிட்டு இருக்கு. தமிழை பொறுத்தவரையும் 10th book முடிச்சிட்டோம். 6ல் ஆரம்பிச்சு 10th book வரலும் முடிச்சிட்டோம். ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையிலும் 6ல் ஆரம்பிச்சு 9th book வரலும் போயிட்டு இருக்குங்க. ஸோ யாருன்னா அந்த வீடியோ இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோலாம் பாருங்க. நம்ம தனியாக பிளேலிஸ்ட்டும் போட்டு வச்சிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் நடக்கிற டெஸ்ட்டாக கூட நீங்கள் என்ன பண்ணலாம், ஷெடியூல் பார்த்து அது பிரகாரம் நீங்கள் வந்து படிச்சுட்டு வந்துடலாம். ஸோ இன்னைக்கு டெஸ்ட் தான் நம்மளால வந்து போட முடியல ஹெல்த் இஷ்யூஸால. அது கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கான லிங்க் எல்லாமே நான் டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறேன். இன்னைக்கு ஏன்னா மழை அதிகமாக இருக்குது, பவர் கட் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ இன்னைக்கு டெஸ்ட் இருக்கா இல்லையான்றதை நான் அப்டேட் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேங்க. ஓகேங்களா? சரி, thank guys. நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம டெலிகிராம் குரூப்லேயே நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ள போயிடலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம சயின்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ சயின்ஸை பொறுத்தவரைக்கும் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏரி மற்றும் குளங்களில் உள்ள நீரின் தன்வெப்ப ஏற்பு திறன் எவ்வளவு? இதாங்க உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? கொஞ்சம் டைம் தரேன், நீங்க ஒரு டெஸ்ட் போலே வந்து நீங்க வந்து அட்டன் பண்ணுங்க. ஸோ ஒரு பேப்பர் எடுத்து 1 to 10 அல்லது 11 வரலும் போட்டு வச்சுங்க. ஏன்னா 11 கொஸ்டின்ஸ் இருக்கும். நீங்க அது பிரகாரம் என்ன பண்ணலாம், எவ்வளவு மார்க் எடுக்கிறீங்க அப்படின்றத நீங்க என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? ஸோ எதுக்கு மார்க் கேட்கறேன் அப்படின்னா, அப்பதான் நீங்க வந்து எந்த கொஸ்டின் தப்பு பண்ணிருக்கீங்க, எந்த இடத்த தப்பு பண்ணிருக்கீங்க, அப்ப இந்த இடத்துல நம்ம ஜிகே பார்த்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக அழுத்தம் கொடுத்து படிக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தோணும். அதுக்காக தான் நான் மார்க் கேட்கறேன். ஓகேங்களா? அதை அனலைஸ் பண்ணுங்க. அதை அனலைஸ் பண்ணாதான் வந்து உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அதுக்கு தாங்க உங்க மார்க் கேட்கறேன். ஆனால் நிறைய பேர் மார்க் போறதில்ல, இருந்தாலும் அது உங்களோட விருப்பம். ஆகும்போது நீங்களே தெரிஞ்சுங்கன்னு படிச்சீங்கன்னா சந்தோஷம் தாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம் பாருங்க. 4200 joule kilogram power -1 kelvin power -1. 4200 joule kilogram power -1 kelvin power -1. இதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நீரோட தன்வெப்ப ஏற்புத்திறன் அப்படின்றது அதனோட அலகு வந்து பார்த்தீங்கன்னா joule kilogram power -1 kelvin power -1 தான். ஸோ இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். இது ஆல்ரெடி கொஸ்டினாகவும் கேட்டிருக்காங்க தனியாகவே எக்ஸாம்ல. ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த இதுக்கான answer 4200 joule kilogram power -1 kelvin power -1ங்க. ஓகேங்களா? நீர் பொறுத்தவரையிலும் 3 நிலையில இருக்கக்கூடிய ஒரு இது எதுனா நீர் தாங்க. திட நிலையில இருக்கும், திரவ நிலையில இருக்கும், அண்ட் வாயு நிலையிலையும் வந்து இருக்குங்க. சரிங்களா? அப்ப அது திரவ நிலையில இருக்கிறப்பதான், ஏன்னா ஏரி குளங்கள்ல நீர் எப்படி இருக்கும், திரவ நிலையில தான் இருக்கும். அப்ப அந்த திரவ நிலையில இருக்கிறப்பதான் அதனோட தன்வெப்ப ஏற்புத்திறன் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4200 joule kilogram power -1 kelvin power -1. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் ஏ தான். சரி சார், இப்ப நீர் வந்து பனிக்கட்டியா மாறிடுச்சு அப்படின்னா அப்போ அதனோட தன்வெப்ப ஏற்புத்திறன் மாறுதுங்க. 4200ல இருந்து அப்படியே பாதியா மாறிடுதுங்க. ஓகேங்களா? அப்போ 2100 joule kilogram power -1 kelvin power -1. அப்போ இது வந்து பனிக்கட்டியா மாறுறப்போ.
அடுத்து சார் நீர் ஆவி ஆயிடுது, கொதிச்சு ஆவி ஆயிடுது அப்படின்னா அப்போ கொதிச்சு ஆவியா போறப்போ வந்து பார்த்தீங்கன்னா 460 joule kilogram power -1 kelvin power -1. அப்போ பாருங்க, திரவ நிலையில 4200, திட நிலையில 2100, வாயு நிலையில 460. ஓகேங்களா? அப்போ இது நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். முக்கியமா வந்து இந்த SI exam, pc exam எழுதுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க. இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இதை வேற மாதிரி கேட்கலாம். எப்படி கேட்கலாம்? நீரின் திரவ நிலையில் இருக்கும்போது நீரானது எந்த நிலையில் இருக்கும்போது அதிக வெப்பநிலை, அதிக தன்ம பெயர்ப்பு திறனை கொண்டுள்ளதுன்னு கேட்கலாம். அப்ப எந்த நிலையில? திரவ நிலை. ஏன்னா இப்பதான் 4200. நீரானது எந்த நிலையில் இருக்கும்போது குறைவான தன்ம பெயர்ப்பு திறனை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்கலாம். இது எங்கங்க? வாயு நிலையில. இதான் 460 joule kilogram power -1 kelvin power -1. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும். அடுத்த செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் முதல்வராக ஹேமந்த் சேரன் எத்தனையாவது முறை பதவியேற்க உள்ளார்? பாருங்க, எத்தனையாவது முதல்வராக வந்து பதவியேற்க போறாருங்க? சார் நான் கேட்டது வந்து எத்தனையாவது முதல்வரான்னு கேட்கணும், எத்தனையாவது முறைன்னு கேட்கக்கூடாது. எத்தனையாவது முதல்வரா பதவியேற்க போறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 14வது முதல்வரா. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ யாரெல்லாம் வந்து கரெக்டாக ஆன்சர் எடுத்தீங்க பாருங்க, 14வது முதல்வரா என்ன பண்ண போறாரு? பதவியேற்க போறாருங்க. ஓகேங்களா? ஸோ இது மொத்தம் அங்கே 81 சட்டமன்ற தொகுதியில் இருக்கு. அதுல 41 பெற்றாலே அவங்க மெஜாரிட்டி. ஸோ இவங்களும் காங்கிரஸும் அலையன்ஸில் தான் இருந்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட 52 தொகுதிகள் மேலே வின் பண்ணிக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க? ஆட்சி அமைக்கிறாங்க. அதுல ஹேமந்த் சேரன் அப்படின்றவர் தான் ஆட்சி அமைக்கிறாரு. முக்தி மோர்ச்சா அப்படின்ற கட்சி தான் இவரோடது. வில் அம்பு தான் அவரோட சின்னமாகவும் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து அப்போ 14வது முதல்வராக வந்து பதவி ஏற்கிறாரு. சரிங்களா? இது நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ஜியாகிரபி. தேர்ட் கொஸ்டின் சிலபஸ் வைஸா பார்த்து போறதுனால ஜியாகிரபி தாங்க. விண்கற்கள் எரிதல் எந்த அடுக்கில் நடைபெறுகிறது? ஸோ விண்கற்கள் மேலிருந்து வரக்கூடிய விண்கற்கள் எரியுது இல்லையா, அது எந்த அடுக்கில் நடைபெறக்கூடிய நிகழ்வு? ஓகே, கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நீங்க எடுத்துட்டுங்க. சூப்பர், நீங்க நேரம் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மீசோஸ்பியர், அதாவது எடை அடுக்கு. மீசோஸ்பியர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய எடை அடுக்கள் தான் இந்த விண்கற்கள், மேலிருந்து வரக்கூடிய விண்கற்கள் வந்து எரியுது. ஓகேங்களா? இந்த மீசோஸ்பியர் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா நம்ம ஏற்கனவே 50 கிலோமீட்டர் உயரம் வரலும் எது இருக்குன்னு பார்த்தோம், ஸ்ட்ராட்டோஸ்பியர் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். மீள் அடுக்கு இருக்குன்னு பார்த்தோம். அதை தான் ஓசோனோஸ்பியர் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் 50ல இருந்து 80 கிலோமீட்டர் வரை, 50ல இருந்து 80 கிலோமீட்டர் வரை எது இருக்குன்னா இந்த மீசோஸ்பியர் தான் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இங்க தான் விண்கற்கள் எரிதல் நிகழ்வு நடைபெறுது. அதே போல பூமியிலிருந்து அனுப்பப்படக்கூடிய இந்த வானொலி அலைகள் பூமிக்கு திருப்பி அனுப்பப்படக்கூடிய நிகழ்வும் எங்க நடக்குதுன்னா இந்த மீசோஸ்பியர்ல தான் நடக்குது. ஓகேங்களா? அப்ப இதை நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பொருந்தா ஒன்று எது? அடுத்து பாருங்க ஹிஸ்டரிங்க. ஹிஸ்டரியை பொறுத்தவரை நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இதுல எது பொருந்தாம இருக்கு அப்படின்றத நீங்க வந்து கெஸ் பண்ணுங்க.
அதாவது அங்க இருக்கக்கூடிய அந்த நகரங்கள் அதுக்கான சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்றத நம்ம கொடுக்குறோம். இதுல எது தவறா இருக்குன்றதை நீங்க கெஸ் பண்ணுங்க. ஸோ நேரம் நீங்க நிறைய கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நான் ஆன்சர் சொல்றேன் பாருங்க. புதையுண்ட நகரம் அப்படின்னா ஹரப்பா, கரெக்ட் தாங்க. புதையுண்ட நகரம்னா ஹரப்பா. இது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த பஞ்சாப் அதுக்கு இடையில வந்து காணப்படுது. லோத்தல் கப்பல் கட்டும் தளம். ஆமாங்க, லோத்தல் அப்படின்றது குஜராத்ல இருக்கக்கூடிய லோத்தல் வந்து கப்பல் கட்டும் தளமா வந்து பயன்படுத்தப்பட்டது, கரெக்ட் தாங்க. அடுத்து வேள்வி பீடம் அப்படின்னா ஹரியானா, தவறுங்க. ஏன் தவறு அப்படின்னா வேள்வி பீடம் வந்து பார்த்தீங்கன்னா காலிபங்கன். எங்கங்க? காலிபங்கன்ல தான் வேள்வி பீடம் இருக்கும். அது எங்க இருக்குன்னா ராஜஸ்தான். ஓகேங்களா? ஸோ ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய காலிபங்கன்ல தான் இந்த வேள்வி பீடம் வந்து அமைஞ்சிருக்கும். அப்ப அது ராஜஸ்தான் அப்படின்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? ஹரியானா அப்படின்றது தவறு. ஹரியானால என்ன இருக்குங்க? ராகி கர்கி. ஹரியானால ராகி கர்கி அப்படின்ற இடத்துல தானிய களஞ்சியம் காணப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்ப தானிய களஞ்சியம் தான் ஹரியானான்னு வந்திருக்கணும். அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு. அப்ப சி தான் இதுக்கான ஆன்சர். டியும் கரெக்ட் தான். இடுகாட்டு மேட்டு அப்படின்னா மொகஞ்சதாரோ, இது கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப சி தாங்க இதுக்கான ஆன்சர். அடுத்து ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெறும் போது இருந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை யாது? சோ பாருங்க, அரசியல் நிர்ணய சபையோட முதல் கூட்டம் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? 1946 டிசம்பர் 9. ஸோ டிசம்பர் 9 1946 தான் முதல் கூட்டம் நடைபெற்றிருக்கும். அப்ப டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை தான் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது கூட்டத்துல ராஜேந்திர பிரசாத்தை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அப்ப அந்த முதல் கூட்டம் நடைபெறப்ப எத்தனை பேர் கலந்துக்கினாங்க அப்படின்றது உங்களுக்கான ஆன்சர் கொஸ்டினுங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 299. டி தாங்க இதுக்கான ஆன்சர். அப்ப யாரெல்லாம் 299 எடுத்திருந்தீங்களோ அவங்க எல்லாமே வந்து கரெக்டா எடுத்திருக்கீங்க. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த கொஸ்டின் நீங்க நல்லா கவனிக்கணும். கொஸ்டின் பேப்பர்ல அரசியல் நிர்ணய சபை உருவாக்கும் போது இருந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை, அந்த வேர்டு நல்லா ஞாபகம் வச்சுங்க. எப்போ உருவாக்குறாங்க, உருவாக்குறப்ப இருந்த உறுப்பினர்களோட எண்ணிக்கைன்னு கேட்டாங்கன்னா 389ங்க. ஆனா இங்க முதல் கூட்டம் நடைபெறும் போது அப்படின்னு கேட்டாங்கன்னா அப்ப 299. ஏன் சார் குறைஞ்சது அப்படின்னா உருவாக்குறப்ப 389 பேர் இருந்திருப்பாங்க. பிளஸ் யாருங்க, முஸ்லீம் லீக் கூட சேர்த்து முஸ்லீம் லீக் ஒரு 90 பேர் அவங்க இருந்திருப்பாங்க. ஆனா 1946க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1946ல அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, பாகிஸ்தான் கோரிக்கை ரொம்ப தீவிரமா இருந்திருப்பாங்க. அதனால 90 பேர் வந்து அந்த முதல் கூட்டத்துல இருந்து என்ன பண்ணிருப்பாங்க, முஸ்லீம் லீக் வந்து கலந்துக்க மாட்டாங்க. அப்ப 90 பேர் கலந்துக்காதனால 299 பேர், 389ல இருந்து 90 கழிச்சா 299 பேர். ஓகேங்களா? அப்ப உருவாக்குறப்ப 389, முதல் கூட்டத்துல 299. ஓகேங்களா? இந்த 299 நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதுல 229 பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாகாணங்கள், இந்தியாவோட மாகாணங்கள்ல இருந்து வந்திருப்பாங்க. மீதி 70 பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுதேச அரசுகள். ஓகேங்களா? ஏன்னா இதையும் பிரிச்சு கேட்டாலும் நமக்கு ஆன்சர் எடுக்க தெரியும். ஓகேங்களா? அப்ப இது உங்களுக்கு கிளியர் ஆயிட்டு இருக்கும். அடுத்து எக்கனாமிக்ஸ், பற்றாக்குறை இலக்கணம் யாருடையது? பற்றாக்குறை இலக்கணம் யாருடையது? பாருங்க, நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். தொன்மை காலமான செல்வ இலக்கணம் வந்து ஆடம் ஸ்மித் அப்படின்னு நம்ம பார்த்தோம். நல இலக்கணம் வந்து மார்ஷல் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ உங்களுக்கு கொடுத்துக்கிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பற்றாக்குறை இலக்கணம் லயன்ஸ் ராபின்சன். ஓகேங்களா? அப்ப சி தாங்க இதுக்கான ஆன்சர். லயன்ஸ் ராபின்சன் அப்படின்றவர் தான் பற்றாக்குறை இலக்கணம். ஓகேங்களா? அப்ப சி யாரெல்லாம் எடுத்தீங்களோ அவங்க கரெக்டா எடுத்திருக்கீங்க.
அடுத்து பாருங்க, ஏழாவது கேள்வி, பொருந்தா இணை எது? சூப்பர். இதுல எது பொருந்தாம இருக்குன்னு ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஐரோப்பியர்களோட வருகை பார்த்தோம், அவங்க எங்கெங்கெல்லாம் வந்து எந்தெந்த இடத்த வந்து பார்த்தா தொழிற்சாலைகளை நிறுவனாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து பார்த்தோங்க. இது எது தவறா இருக்கு அப்படின்றத நீங்க கெஸ் பண்ணுங்க. ஓகே, இந்நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இதுக்கான ஆன்சர் நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன், அப்படியே பாருங்க. போர்ச்சுகீசியர்களை பொறுத்தவரையிலும் 1498ல இந்தியாவுக்கு வருவாங்க. அவங்களோட முதல் வர்த்தக மையம் வந்து பார்த்தா தொழிற்சாலை எங்க தொடங்குவாங்க அப்படின்னா 1505ல கோழிக்கூடுல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து அப்போ 1505ல இருந்து 1961 வரை, 1905ல இருந்து 1961 வரை வந்து பார்த்தோன்னா போர்ச்சுகீசியர்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப இது கரெக்ட் தான். அடுத்து டச்சு கிழக்கிந்திய கம்பெனி. டச்சை பொறுத்தவரை நெதர்லாந்துல வந்த கம்பெனி தான் டச்சு கிழக்கிந்திய, சாரி கைஸ், டச்சு கிழக்கிந்திய கம்பெனியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா 1605ல தான் அவங்க எப்போ வந்திருப்பாங்க? டச்சை பொறுத்தவரை 1602ல வந்துட்டு இருப்பாங்க. 1602ல வந்திருப்பாங்க. ஆனா 1605ல தான் மசூலிப்பட்டினம், ஆந்திராவில் இருக்கக்கூடிய மசூலிப்பட்டினத்துல அவங்களோட முதல் தொழிற்சாலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ 1605ல இருந்து 1825 வரணும். ஓகேங்களா? அப்ப இதுவும் கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தான், இதுவும் கரெக்ட் தான். அடுத்து டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி. டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனியை பொறுத்தவரை டென்மார்க்ல இருந்து வந்தவங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1616ல தான் இந்தியாவுக்கு வருவாங்க. 1616ல இந்தியாவுக்கு வருவாங்க. ஓகேங்களா? இவங்களோட முதல் தொழிற்சாலை வந்து பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடி. ஓகேங்களா? எப்போ 1620ல தரங்கம்பாடி தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியிருப்பாங்க. 20ல இருந்து 1869 வரலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ஆட்சி இருந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்க்க போறது நாலாவது பாருங்க. அப்ப டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி கரெக்ட் தான். ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி 1858ல இருந்து 1947 வரை. இதாங்க தவறு. நல்லா ஞாபகம் வச்சுங்க கைஸ். இதுவும் நீங்க கொஸ்டின் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நீங்க ஆன்சர் எடுக்கணும். ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்னு கேட்டாங்கன்னா 1612ல இருந்து 1757 வரலும். ஓகேங்களா? ஏன்னா சூரத்துல, குஜராத்ல இருக்கக்கூடிய சூரத்துல ஆங்கிலேயர்கள் தங்களோட சூரத் வர்த்தக மையத்தை 1612ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப அந்த 12ல வந்து பாத்தீங்கன்னா 12ல இருந்து 1757 வரலும் இவங்க வணிக கம்பெனியா தான் இருந்திருப்பாங்க. எப்படி இருந்திருப்பாங்க? வணிக கம்பெனியா இருந்திருப்பாங்க. ஆனா 1756ல ஒரு இன்சிடென்ட் நடக்கும். அந்த இருட்டறை துயர சம்பவம். சிராஜ் உத்தௌலா ஆங்கில படை வீரர்கள் வந்து என்ன பண்ணிருப்பாரு, சாகடிச்சிருப்பாரு. அந்த இருட்டறை துயர சம்பவம் அப்புறம் தான் 1757ல பிளாசி போர் நடக்கும். அந்த பிளாசி போர்ல வந்து பாத்தீங்கன்னா ராபர்ட் கிளைவ் என்ன பண்ணிருப்பாருங்க, நம்ம சிராஜ் உத்தௌலா வந்து தோற்கடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் தான் ஆங்கிலேயரோட ஆட்சிங்க மேலோங்க ஆரம்பிச்சிருக்கும். ஓகேங்களா? அதுதான். அப்போ ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி அப்படின்னாங்கன்னா அது எங்க வரும்? 1757ல இருந்து 1857 வரும். நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். வெறும் கம்பெனி அப்படின்னு முடிச்சுட்டாங்க, ஆட்சின்ற வேர்டு இல்லாம வெறும் கம்பெனி எது வரலன்னா கம்பெனியா இருந்தது அவங்க பிளாசி போர் முன்ன வரலுமா. அப்ப 1757ல இருந்து 1857 வரலும். ஓகேங்களா? இந்த பட்டய சட்டங்கள் கொண்டு வந்தது அது இது எல்லாமே ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சின்னு வரணுங்க. ஓகேங்களா? அப்ப ஏன் 1857 வரணும் அப்படின்னா 58ல விக்டோரியா மகாராணி நேரடியாக அங்க தலையிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த பெருங்கலங்கிறதுக்கு அப்புறம் அவங்களே வந்து ஆட்சி பொறுப்பை ஏத்துன்னு இருப்பாங்க. அது எப்பனா அப்ப அது ஏகாதிபத்திய ஆட்சி. அப்ப மூணா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஆங்கிலேய கம்பெனி அப்படின்னா 12ல இருந்து 1757 பிளாசி போர் வரலும். அடுத்து 1757ல இருந்து 1857 வரை வந்து பார்த்தோன்னா கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சியா இருந்திருக்கும். ஆங்கில ஏகாதிபத்திய ஆட்சி அப்படின்னா விக்டோரியா மகாராணி வந்ததுக்கு அப்புறம் 58ல இருந்து 1947 நம்மளுக்கு சுதந்திரம் கொடுக்க வரலும் ஏகாதிபத்திய ஆட்சி. இது மூர்த்தி நீங்களாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்ப டி தான் எங்க தவறா இருக்கு. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சங்க இலக்கியத்திற்கான அடித்தளம் அமைத்த காலம் எது? சங்க இலக்கியத்திற்கு அடித்தளம் அமைத்த காலம் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா இரும்பு காலம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இதை பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதை பார்த்தா என்ன பண்ணுவாங்க, பெருங்கற்களை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. அதனால பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரும்பு காலம் அதாவது பொது ஆண்டுக்கு முன் 1300ல இருந்து பொது ஆண்டுக்கு முன் 500 வரை வந்து இரும்பு காலம்னு சொல்லுவாங்க. இந்த இரும்பு காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்திற்கான ஒரு அடித்தளத்தை அமைத்தக்கூடிய ஒரு காலமா வந்து இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. எந்த கல்விக்கூட அறிக்கை அடிப்படையில் ஆங்கில மொழி அலுவல் மொழியாக அறிவிக்கப்பட்டது? ஸோ எந்த கல்விக்கூட அறிக்கையின் அடிப்படையில ஆங்கில மொழி வந்து அலுவலக மொழியா வந்து அறிவிக்கப்பட்டிருக்குங்க? சூப்பர். இதுக்கான ஆன்சரும் நீங்க நிறைய எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம் பாருங்க. இதுக்கான ஆன்சரை பொறுத்தவரையிலும் இது வந்து பார்த்தீங்கன்னா மெக்காலே கல்விக்குழு. சி தாங்க இதுக்கான ஆன்சர், மெக்காலே கல்விக்குழு. ஓகேங்களா? ஏன்னா 1833ஆம் ஆண்டு பட்டய சட்டம் 1833ல ஒரு பட்டய சட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க ஆங்கில பிரிட்டிஷ் கம்பெனி. அப்ப என்ன பண்ணிருப்பாங்க, அப்பதான் அந்த ஆங்கில கல்வியை ஏற்படுத்துறதுக்காக 1835ல, ஓகேங்களா, இதுல ரெண்டு நிகழ்வு நடந்திருக்கும். ஓகேங்களா? 1833ல வங்காளத்தின் கவர்னர் ஜெனரல் என்ன பண்ணிருப்பாங்க, இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் அப்படின்னு மாத்திருப்பாங்க. அதுல வில்லியம் பெண்டிங் பிரபு முதல் இந்தியாவின் கவர்னர் ஜெனரலா மாறி இருப்பாரு. அடுத்து ரெண்டாவது 1835ல 1835ல வந்து பாத்தீங்கன்னா மெக்காலே கல்விக்குழு அமைக்கப்படும். எதுக்காக? ஆங்கில கல்வியை என்ன பண்ணணும், இந்தியாவில அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் ஆங்கில கல்வியை ஆங்கிலத்தை வந்து அலுவல் மொழியா மெக்காலே கல்விக்குழு அறிவிச்சிருக்கும் 1835ல. ஓகேங்களா? நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மெக்காலே வந்து ரெண்டு இடத்த வரும் இந்த வேர்டு. எப்படானா இது ஆங்கில கல்விக்காக 1835ங்க. இதே 1854ல ஒரு முறை வரும்.
அது என்ன சார் அப்படின்னா 1853ல ஒரு பட்டை சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. 53ல என்ன பண்ணிருப்பாங்க? இந்திய குடிமைப்பணி தேர்வுகள்ல ICS தேர்வுகள்ல இந்தியர்களும் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டிருப்பாங்க. எப்பங்க? 53ல. அப்போ அதுக்காக 54ல ஒரு மெக்காலே கமிட்டி குழு அறிவிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்பதான் என்னதுங்க, அதுக்கும் மெக்காலே தான் வரும். அப்ப நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஆங்கில கல்வினா 1835 மெக்காலே குழு, ICS தேர்வுனா 1854 மெக்காலே கமிட்டி. ஓகேங்களா? அப்ப நீங்க கொஸ்டின் என்ன கேட்கறாங்கிறத பார்த்து இயரையோ இல்ல கல்வி குழுவையோ வந்து எடுங்க. ஓகேங்களா? கிளியரா இது உங்களுக்கு கிளியர் ஆயிட்டு இருக்கும். ஸோ இது அப்படியே நம்ம ஆப்ஷனை பார்த்தலாம் பாருங்க. சார்லஸ் வுட் அறிக்கை. சார்லஸ் வுட் அறிக்கையை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா 1854ல தாங்க வந்திருக்கும். ஓகேங்களா? சார்லஸ் வுட் அறிக்கை 1854ல வந்திருக்கும். இதுதான் ஆங்கில கல்வியோட மகாசாசனம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். அதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் 1854ல. அடுத்து ஹண்டர் கல்விக்குழு. ஹண்டர் கல்விக்குழுவை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து 1882 1882 இவங்க தான் வந்து தொடக்க கல்விக்கு அதிகமாக முக்கியத்துவம் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து சர் ஜான் அறிக்கை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 1944. இது எப்படின்னா இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி மேம்பாட்டிற்காக திட்டப்பட்ட ஒரு திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சர் ஜான் அறிக்கை. ஓகேங்களா? அப்போ இது 1944. ஓகேங்களா? ஆனா இதுக்கான ஆன்சர் மெக்காலே கல்விக்குழு 1835. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க பார்த்து 10th question பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? அதாவது இங்க நம்ம ஒவ்வொரு மாநிலத்தோட நடனங்கள் தாங்க கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அந்த நடனங்கள் எது பொருந்தாம இருக்குன்னு பாருங்க. லாஸ்ட் வீடியோ நம்ம என்ன பார்த்தோம்? ஒவ்வொரு நாட்டுக்கூடிய தேசிய சின்னங்கள் பார்த்தோம், அதுல எது பொருந்தாதுன்னு பார்த்தோம். இப்போ அதே போல நம்ம கொடுக்கறது நாட்டியங்கள் கொடுத்துருக்கோம். இதுவும் கேள்விகள் வந்து கேட்கறாங்க. ஓகேங்களா? அப்ப இதுல எது பொருந்தாம இருக்குன்னு எடுங்க பார்க்கலாம். சூப்பர். என்ன நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. நான் ஒன்னு ஒன்னா சொல்லிட்டு வரேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் பாமாகல்பம். பாமாகல்பம் அப்படின்றது ஆந்திராங்க. ஓகேங்களா? ஆந்திர பிரதேசத்துல ஆடப்படக்கூடிய ஒரு நடனம் தான் வந்து பாமாகல்பம். அதாவது விலாசினி நாட்டியம், தப்பாட்ட கொள்ளு, லாம்பாடி, கோலாட்டம், உத்தமொம்பாலு, பாமாகல்பம் இதெல்லாம் வந்து ஆந்திர பிரதேசத்துல ஆடக்கூடிய ஆட்டங்கள். பிகு அப்படின்னா அசாம், இது கரெக்ட் தாங்க. பிகு அப்படின்னா அசாம்ல ஆடக்கூடிய ஆட்டம் தான். ஓகேங்களா? பிகுவா இருக்கட்டும், நட்புஜா, கோபால், காளி கோபால், சத்ரியா, பகுரும்பா, ஜிமுரா, ஈப்ஜினை இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா நம்ம அசாம்ல ஆடக்கூடிய ஆட்டம். அப்ப இது கரெக்ட் தான். பகு அப்படின்னா பீகார், இதுவும் கரெக்ட் தாங்க. அப்ப பாருங்க, பிகுனா அசாம், பகுனா பீகார். நானா வச்சுக்கோங்க, இந்த சின்ன வேலை நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்க. அப்ப பிகுனா அசாம், பகுனா பீகார். பீகாரை பொறுத்தவரையில வந்து பாத்தீங்கன்னா பன்வாரியா, அப்புறம் வந்து பைதீசியா, பகு அப்படின்ற நடனங்கள்லாம் ஆடப்படுதுங்க. அடுத்து பாக் அப்படின்னா குஜராத், இதுதாங்க தவறு. அப்ப இங்க இதுக்கான ஆன்சர் என்னன்னா டி தாங்க. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தை பொறுத்தவரையிலும் தாண்டியா ஆட்டம் ரொம்ப ஃபேமஸா இருக்கிறது, தாண்டியா ஆட்டம். அப்புறம் கார்பா அப்படின்னு ஒன்று ஆடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திபானி ஜீரின், திபானி ஜீரின் அப்படின்னு ஒன்று ஆடுவாங்க. அப்புறம் பாவை, இந்த மாதிரி ஆடங்கள் நடனங்களை வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தில் ஆடக்கூடியது. அப்போ பாக் அப்படின்றது வந்து எங்க வரும் அப்படின்னா, பாக் அப்படின்னா வந்து ஹரியானா. ஸோ ஹரியானாவை பொறுத்தவரையிலும் பாக், தாமல், குங்கா, அப்புறம் காகூர், இந்த மாதிரி நாடகங்கள்லாம் வந்து ஹரியானாவில் ஆடப்படக்கூடியதாக வந்திருக்கும். அப்போ இங்கே குஜராத் வந்துடக்கூடாது, ஹரியானா வந்திருக்கும். டி தான் எங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? சரி, இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி. ஸோ இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வினா, லாஸ்ட் வீடியோல நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கொடுத்துருப்பேன், அதுக்கான ஆன்சர் என்ன நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிடுற மாதிரி. அது என்னன்னா, ஹார்ன்பில் திருவிழா எங்க நடைபெறுகிறது அப்படின்றத நம்ம வந்து கேட்டிருப்போம். ஹார்ன்பில் திருவிழா எங்க நடைபெறுது அப்படின்னா நாகாலாந்து மாநிலத்தில் நடைபெறக்கூடிய ஒரு திருவிழா தான் ஹார்ன்பில் திருவிழா. ஓகேங்களா? அதுக்கான ஆன்சர் அப்ப நாகாலாந்து. அதனால நீங்க ஞாபகம் வச்சுங்க. இங்க உங்களுக்கான கேள்வி என்னன்னா, எக்ஸாகான் என்ற நடனம் எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? எக்ஸாகானா அப்படின்ற நடனம் எந்த மாநிலத்துடன் உங்களுக்கு தொடர்புடையது? கீழே 4 ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அசாம், நாகாலாந்து, கர்நாடகா, ஒடிசா. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ அப்படியே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. 10 கொஸ்டின்ஸும் கண்டிப்பா உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் புரிஞ்சிருக்கும். ஸோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை பார்க்க சொல்லுங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நான் ஒரு டைம் வேகமா ரிவிஷன் போல கொடுத்துட்றேன். ஸோ ஏரி மற்றும் குளங்களில் நீரின் தன்மை பெயர்ப்புத்திறன் நீரா இருக்கிறப்போ 4200 joule kilogram power -1 kelvin power -1. Jharkhand மாநிலத்தோட ஹேமந்த் சரண் எத்தனையாவது முதல்வராக பதவி ஏற்கிறாருன்னா 14வது முதல்வராக பதவி ஏற்கிறாரு. விண்கல் எரிதல் எந்த அடுக்கில் நடைபெறுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மீசோஸ்பியர். எங்க நடக்குதுங்க? மீசோஸ்பியர்ல தான் வந்து நடக்குது. அடுத்து இதுல எது தவறா இருக்குன்னா வேள்வி பீடம் ராஜஸ்தான் வந்திருக்கணும், காலிபங்கன் தவறா இருக்குது. அடுத்து அரசியல் நிர்ணய சபை முதல் கூட்டத்தப்ப 299 பேர், ஏன்னா முஸ்லீம் லீக் கலந்து இருக்காது. பற்றாக்குறை இலக்கணம் லயன்ஸ் ராபின்சன். அடுத்து இதுல எது தவறா இருக்குன்னா ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சின்றது 1757 இருந்து 1857 வரணும். சங்க இலக்கியத்திற்கான அடித்தளம் அமைத்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு காலம். எந்த கல்விக்குழு அடிப்படையில் ஆங்கில மொழி அலுவல் மொழி அறிவிக்கிறாங்க அப்படின்னா மெக்காலே கல்விக்குழு 1835. ஓகேங்களா? 1835ல. அடுத்து இதுல எது பொருந்தாம இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் நடனங்கள்ல. ஸோ பாக் தான் வந்து பொருந்தாம இருக்கு, இது ஹரியானா அப்படின்னு வந்திருக்கணும். இது உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே இதுக்கான டெஸ்ட் குரூப் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. இரவு தேர்வு பற்றி நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஏன்னா மழையா இருக்கு, அது எப்படின்றத நான் டெலகிராம் குரூப்ல உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் சிலபஸ் பிரகாரம் நீங்கள் படிச்சுட்டு ரெடியா இருங்க. ஓகேங்களா? ஏன்னா பவர் இருந்து ஓகேவா இருந்தால் நான் டெஸ்ட்டை நான் போட்டுருவேன். ஓகேங்களா? எனக்கு ஹெல்த்தும் ஓரளவுக்கு பரவாயில்ன்ற சூழ்நிலை இருக்கு. ஸோ கண்டிப்பாக நான் முடியும் அப்படின்ற சூழ்நிலை இருந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு டெஸ்ட்டை நான் போட்டுருவேன். அதனால் நீங்கள் எக்காரணத்தை கொண்டு படிச்சுட்டு சிலபஸ் நம்ம ஷெட்யூல் பிரகாரம் படிச்சுட்டு ரெடியா இருங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.